அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SMC உறுப்பினர்களுக்கான ஒரு நாள் பயிற்சி ஜனவரி முதல் வாரத்தில் கொடுக்க பள்ளி அளவில் நடைபெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பயிற்சியை எவ்வாறு ஆஃப்லைன் மூலியமாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு கொடுப்பது என்பது பற்றிய விரிவான விளக்கங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இது முழுவதும் ஆஃப்லைன் மூலியமாகவே அவர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்கான வழிமுறைகளுக்காக உருவாக்கப்பட்ட வீடியோ. எனவே இதை முழுவதும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏற்கனவே திக்ஸா ஆப் மூலியமாக வீடியோஸ் மற்றும் மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய திக்ஸா ஆப்லேயே வந்து டவுன்லோட் அப்படிங்கிற பிளேஸில் வந்து அந்த மாடல் வீடியோ எல்லாமே வந்து சேவ் ஆகிருக்கும். சப்போஸ் நீங்கள் அப்போ சேவ் பண்ணலை, நீங்கள் வந்து வெப்பேஜ் மூலியமாக அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா tnkarkakalvi.blogspot.com அப்படிங்கிற வெப்பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் இருந்து நீங்கள் வீடியோஸ் மற்றும் மாடியூலை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய மெமரி கார்டு அல்லது மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் வரும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ஃபைலை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஃப்லைன் மூலியமாகவே அவங்களுக்கு காண்பித்து பயிற்சி வந்து அளிக்க முடியும். ஸோ இது போன்று தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆஃப்லைன் மூலியமாக பயிற்சி அளிக்க போகிறோம். வாங்க எப்படி tnkarkakalvi.blogspot.comல வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய மொபைல் ஆர் லேப்டாப்பில் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு கூகுள் சர்ச் பாக்ஸில் tnkarkakalvi.blogspot.com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வரக்கூடிய லிங்க் பார்த்தீங்க, வெப்பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கற்க கல்வின்னு போட்டு கீழே பார்த்தீங்கன்னா SMC பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கான பயிற்சி மாடியூல் 1 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அது கீழே இருக்கிற ரீட் மோட் அப்படிங்கிற கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைனாக வந்து இருக்கக்கூடிய மாடியூல்ஸ் எல்லாமே வந்து இதில் ஓப்பன் ஆகு. இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாடியூல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா SMC 1.1 அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாடியூல் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகு. இது வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த டவுன்லோட் ஆரோ மார்க்கை வந்து கிளிக் பண்ணுவது மூலமாக இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மெமரி கார்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
இதே போன்று மற்ற அனைத்து மாடியூல் மற்றும் வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்களுடைய மொபைல்லையோ அல்லது லேப்டாப்லேயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் SMC உறுப்பினர்கள் வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆஃப்லைன் மூலியமாகவே அவங்களிடம் இந்த ட்ரைனிங் சம்மந்தமான கருத்துக்களை வந்து நம்ம வந்து தெரிவிப்பதற்கு இது பயன்படும். இதே போன்று ஆஃப்லைன் மூலியமாகவும் நம்ம வீடியோ மற்றும் ஆடியோவில் வந்து பள்ளி மேலாண்மை உறுப்பினர்களிடம் கொண்டு சேர்க்கலாம். பள்ளி மேம்பாட்டு திட்டம் தயாரிக்கும் முறை. பள்ளி மேம்பாட்டு திட்டத்திற்கான மாதிரி இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஸோ இதே போன்று உங்களுடைய பள்ளியில் என்ன தேவை உள்ளதோ அல்லது என்ன பிரச்சனை உள்ளதோ அதை வந்து தேவை பார் பிரச்சனை அப்படிங்கிற கீழே கொண்டு வந்துட்டு அதற்கு என்ன தீர்வு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து ஆலோசித்து அதற்கான தீர்வை வந்து எழுதணும். அதுக்கான நிதி தேவை, அதே மாதிரி கால அளவு எல்லாமே இந்த ஃபார்மெட்டில் இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னு அப்படின்னா ஏதாவது நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய தேவைகளுக்கு வந்து நம்ம ஒரு திட்டம் ஒன்று தயாரிக்கணும். ஸோ நம்ம பள்ளியில் என்னென்ன தேவையெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இதே ஃபார்மெட்டில் எழுதி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம இந்த திட்டத்தை வந்து தயாரிச்சுக்கலாம். ஸோ இது வந்து மிகவும் முக்கியமானது. 3 ஆண்டுகளுக்கான திட்டத்தை வந்து இதில் வந்து நம்ம வந்து தயாரிக்க வேண்டும். அனைத்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் கலந்து ஆலோசித்து இந்த திட்டத்தை வந்து தயாரிக்க வேண்டும். வெறும் உறுப்பினர்களுக்கான வருகை பதிவேடானது படத்தில் காட்டியுள்ளவாறு நாம் முன்னரே தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். உறுப்பினர்கள் வரும் பொழுது அவர்களுடைய பெயர், புகைப்படம் அனைத்தையும் பெற்று ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தி செய்து அவர்களிடம் காலை மாலை இருவேளையும் கையொப்பம் பெற்று நாம் வருகை பதிவேடாக பராமரிக்க வேண்டும்.
தலைமை ஆசிரியர்களின் பணிகள். SMC SMTC உறுப்பினர்களுக்கு ஒரு நாள் பயிற்சியினை அந்தந்த பள்ளி அளவில் வழங்குதல் வேண்டும். இந்த பயிற்சியானது பள்ளி அளவிலேயே வழங்கப்பட உள்ளது. எனவே SMC உறுப்பினர்கள் அனைவரும் பள்ளியில் கலந்து கொள்ள செய்தல் வேண்டும். பயிற்சிக்கு தேவையான லேப்டாப், மொபைல், LCD projector மற்றும் இதர மின்சார உபகரணங்கள் தயார் நிலையில் வைத்து கொள்ளுதல் வேண்டும். பயிற்சிக்கு தேவையான லேப்டாப், மொபைல் மற்றும் ப்ரொஜெக்டர் ஆகியவற்றை தலைமை ஆசிரியர்கள் தயார் நிலையில் வைத்து கொள்ள வேண்டும். பங்கேற்பாளர்களின் வருகையை புகைப்படத்துடன் கூடிய ஒரு பதிவேடாக பராமரிக்க வேண்டும். பங்கேற்பாளர்களுடைய வருகை, அதாவது கையொப்பம் பெறக்கூடிய வருகை பதிவேடை புகைப்படத்துடன் கூடிய ஆவணமாக பள்ளியில் பராமரிக்க வேண்டும். அனைத்து செலவினங்களும் உரிய பற்றுச்சீட்டுடன் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அந்த ஆவணப்படுத்தப்பட்ட பற்றுச்சீட்டுகளை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா EMIS போர்ட்டலில் பதிவேற்றம் செய்தல் வேண்டும்.
பள்ளி மேம்பாட்டு திட்டம் தயார் செய்தல் வேண்டும். அதாவது 3 ஆண்டுகளுக்கான பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை வந்து இந்த பயிற்சியின் போது தலைமை ஆசிரியர்கள் மற்றும் SMC உறுப்பினர்கள் இணைந்து தயார் செய்தல் வேண்டும்.
SMC உறுப்பினர்களை பயிற்சியில் பங்கு பெற செய்தல் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் பொறுப்பாகும்.